ஹாய், நான் சொன்னேன்ல இந்த பாக்ஸ்ல எல்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்றத நம்ம ஓபன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னேன்ல. சோ இப்ப ஃபர்ஸ்ட் நான் ஒரு பாக்ஸ் ஓபன் பண்ண போறேன். அங்க உட்காந்து அண்ணி என்ன முறைச்சிட்டே இருக்காங்க. நான் தான் ஓபன் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருந்தேன். எவ்வளவு அடம் பிடிச்சி ஓபன் பண்றேன்னு சொல்லிட்டு. சோ என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் நம்ம. ஓபன் பண்ணவே முடியல, ரொம்ப ஸ்ட்ராங்கா கொடுத்துருக்காங்க. இப்படி இருக்கா? ஃபர்ஸ்ட் ஐட்டம்ஸ் இங்க பாருங்களேன். ஓஹோ, இதுக்குள்ள ஸ்பூனும் கொடுத்துருக்காங்க. ஓ, இதுல எல்லாம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சாம்பார் தூள் இதெல்லாம் தனித்தனியா போட்டு வச்சுக்கிறதுக்காக. இது ரெண்டு பாக்ஸ் வாங்கியிருக்காங்க. இதுல ஒண்ணு எனக்குன்னு நினைக்கிறேன். பாக்குறாங்க, கொடுக்க மாட்டாங்க, நம்மளே வாங்கிப்போம். நல்லா இருக்கு. இதுல நீங்க என்னெல்லாம் யூஸ் பண்ணுவீங்க? அடுத்த பாக்ஸ் இது எப்படி ஓபன் பண்றது? ஆயில் ஊத்தி வச்சுக்கிறதுக்காக. இது வந்து நம்ம சும்மா தோசை கல்லுல அப்படி ஏதாவது போட்டு தேய்க்கிறதுக்கு, சப்பாத்தி சுடும் போதெல்லாம் ஈஸியா இருக்கும் அப்படின்றதுக்காக வாங்கி வச்சிருக்காங்க. எல்லாம் சூப்பரா இருக்கே. இப்படி ஓபன் பண்ணிக்கலாம். Super super. Okay, இதுல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ. சூப்பர். இதுல எல்லாமே கடுகு, சீரகம், மிளகு, வெந்தயம், சோம்பு இந்த ஐட்டம்ஸ்லாம். இதுல எல்லாமே பிரியாணி ஐட்டம்ஸ் போடுறதுக்காக வாங்கி வச்சிருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. சூப்பரா இருக்கு, குவாலிட்டியும் நல்லா இருக்கு. பெரிய பாக்ஸா இருக்கு, பெருசா ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். பாப்போம்.
என்னென்னலாம் வாங்கி வச்சிருக்காங்க பாருங்க, ஆர்டர் பண்ணி. ஒரு நாத்தனாருக்கு செய்வோம்னு நினைக்கிறாங்களா? கரெக்டா இந்த டைம் வந்தனால ஆச்சு தெரிஞ்சது. இல்லைன்னா ட்ரே மாதிரி வாங்கி வச்சிருக்காங்க. இதுல பாருங்க 3 ட்ரே இருக்கு. இதெல்லாமே ஏதாவது ஐட்டம்ஸ் போட்டு வச்சுக்கிறதுக்காக பிளான் பண்ணி வாங்கியிருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. 3 பாக்ஸ் வாங்கியிருக்காங்க. நல்லா டைட்டா போட்டு ஃபிட் பண்ணிட்டாங்க. 3 கலரும் நல்லா இருக்கு. சூப்பர், நல்லா ஸ்ட்ராங்காவும் இருக்கு. ஓ சூப்பர். இங்க பாருங்க, ஒரே ஒரு இதுலயே 4 இதா பிரிச்சிருக்காங்க. சூப்பரா 4 கண்டெய்னரா யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி இது ஒரு கிலோ 3/4 கிலோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். Super super. இங்க பாருங்க 4 ரேக் கொடுத்துருக்காங்க. ஓ, இது இப்படி எடுத்துக்கலாமோ? சூப்பர்ல. இது அப்படியே ஒன்னா கொட்டி வச்சாலும் அப்படியே ஒரே பாக்ஸா நின்னுடும். செம செம சூப்பர். செம ஸ்ட்ராங்காவும் இருக்கே நல்லா. இது வந்து ரேக்கு, கிச்சன் ரேக்கு, பாத்ரூம்ல வச்சுக்கிறதுக்காக, சாமி ரூமு, இந்த மாதிரி நமக்கு எங்க விருப்பமோ அங்க வச்சுக்கலாம்ல இருக்கு. இது எப்படி ஃபிட் பண்றது? ஓ, இதுல கம் கொடுத்துருக்காங்க. இது இப்படி உரிச்சிட்டு பாருங்க, உரிச்சிட்டு இது இப்படி ஃபிட் பண்ணிக்கலாம் போல இருக்கு. சூப்பர்ல. ஃபர்ஸ்ட்ல ஆணி வச்சுட்டு தேவையில்லாம எவ்வளவு வேலை பண்ணுவோம் பாருங்க. அழகா வச்சு ஒட்ட வச்சிடலாம் போல இருக்கு. செம சூப்பர். இந்த மாதிரி 4 ரேக் இருக்கு. இதுக்கு பாருங்க, உள்ளவே அந்த இதுவும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டாண்டுக்கும் ரெண்டு ரெண்டு கொடுத்துருக்காங்க. Super super. இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே உண்மையாலுமே சூப்பரா இருக்கு. செம ஸ்ட்ராங்கா இருக்கு. பார்த்து பார்த்து வாங்கியிருக்காங்க. இருக்கிறதுல எனக்கு இதுல ரொம்ப பிடிச்சது வந்து பாத்தீங்கன்னா, இதுவும் ரொம்ப பிடிச்சிருக்கு, இதுவும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை மட்டும் நம்ம அண்ணி மனசு வச்சாங்கன்னா நமக்கு கொடுப்பாங்க. ஆனா அவங்க பாக்கறதுலயே தெரியுது, எப்படி நான் ஓபன் பண்ணலான்ட்டு இருந்தது நீ வந்து ஓபன் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கோவத்துல இருக்காங்க. இருக்கட்டும், பரவாயில்ல விடுங்க. இப்போ இதுல எல்லாம் நீங்க என்ன யூஸ் பண்ணுவீங்க, இதுல என்னென்ன போட்டு வச்சுக்கலாம்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல, அப்படி நீங்க எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாங்க இதுல என்னென்ன போடலான்றதை நாங்க உங்களுக்கு சொல்றோம். ஃபுல்லா ஆர்கனைஸ் பண்ணிட்டு உங்களுக்கு இது எல்லாமே சூப்பரா செம வீடியோவா உங்களுக்கு நாங்க கிச்சன் ஆர்கனைஸ் பண்ணிட்டு காட்டுறோம். இல்ல வேற இதுல என்னென்னலாம் யூஸ் பண்ணா நீங்க சொல்லுங்க, எங்களுக்கு ஒரு ஐடியாவா இருக்கும் இது. ஓகேவா? Thanks, bye.